இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை வார்த்தையை அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் கருத்தாயிரு. மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு. புனித சின்னப்பர் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாவது கடிதம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, தன்னோடு இருந்த சீடர்கள் கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப இறை வார்த்தையை இயேசு அவர்களுக்கு எடுத்துரைத்தார். தனிமையாக இருந்தபோது அவர்களுக்கு அவற்றை விளக்கிச் சொன்னார். நாமும் இயேசு கிறிஸ்துவை போலத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தாத்தா பாட்டியெல்லாம் நம்ம கையை பிடிச்சி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் கடவுளை பற்றிய அறிவை, கடவுளை பற்றிய புரிதலை, அவர்கள் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். அந்த பகிர்வின் வெளிப்பாடுதான் இந்த ஆலயத்திலே கூடியிருக்கிற நாம். நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு இறை வார்த்தையை, நாம் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை, நாம் உணர்ந்த கடவுளை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறோம். அதைத்தான் இயேசுவும் செய்தார். இறை வார்த்தையை எடுத்துரைத்தார், அவற்றை விளக்கிச் சொன்னார். கடவுளும் அவரை பற்றிய அறிவை, உணர்தலை இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த போதெல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதை சொல்லுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். விடுதலை பொருள் புத்தகத்திலே பனிரெண்டாவது அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த வசனங்களிலே நாம் எப்படி வாசிக்கிறோம். நீ எல்லாரும் இந்த எகிப்து தேசத்தை விட்டு உங்கள் நாட்டுக்கு கானான் தேசத்துக்கு போனதுக்கப்புறம் எனக்காக பலி செலுத்துங்கள், வழிபாடு செய்யுங்கள். அப்படி நீங்கள் வழிபாடு செய்கிற போது இந்த வழிபாட்டின் அர்த்தம் என்ன என்று உங்களுடைய பிள்ளைகள் கேட்கும்போது எகிப்திலிருந்து எங்களை கடவுள் மீட்டு காத்து வந்தார் என்று உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். கடவுளே அந்த இறை அனுபவத்தை அவருடைய பிள்ளைகளுக்கு சொல்ல சொன்னார். இணைச்சட்ட நூலிலே நான்காவது அதிகாரத்திலே இரண்டு மற்றும் ஒன்பது அந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம். நான் ஆண்டவரின் கட்டளைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். மோயிசன் பேசுகிறார். நான் சொல்றேன் உங்களுக்கு எதெல்லாம் கடவுள் எனக்கு கொடுத்தாரோ அதெல்லாம் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நான் கற்றுக் கொடுப்பதை நீங்கள் கவனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் இதயத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேர பிள்ளைகளுக்கும் அதனை எடுத்து கூறுங்கள் என்று மோயிசன் அந்த பகுதியிலே பேசுவார். இன்னும் சிறப்பாக நாம் வாசிக்கும் வாசித்தோம் என்றால் இணைச்சட்ட நூலிலே ஆறாவது அதிகாரத்திலே ஆறு ஏழு அந்த வசனங்களை நாம் இப்படி வாசிப்போம். இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும், உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு நீ அவற்றை சொல். எப்பெல்லாம் சொல்லணும்? உன் வழிப்பயணத்தின் மீதும், வீட்டில் இருக்கும் போதும், படுக்கும் போதும், எழும்போதும் இவற்றை பற்றி உன்னுடைய பிள்ளையிடம் பேசு. நம்ம பிள்ளைங்கள்ட்ட பேச சொல்றார் கடவுள். நம்ம இப்போ பிள்ளைங்கள்ட்டலாம் பேசுகிறத ரொம்ப குறைச்சிட்டோம். வீடுகளிலே பிள்ளைகள் பெற்றோரோடு பேசுவது குறைந்து விட்டது. பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க, செல்போன் எடுக்கிறாங்க, நோண்டுறாங்க, நோண்டிகிட்டே தூங்கிடுறாங்க. அம்மா வந்து ஒரு வாய் சாப்பாடு ஊட்டி விட்டால் சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. பிள்ளைகளோடு பேச வேண்டும், பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நீங்கள் பெற்றுக்கொண்ட இறை அனுபவமும் நீங்கள் உணர்ந்து கொண்ட கடவுளும் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு வேத வரலாறு சொல்லுகிறது. அப்படி பகிர்ந்து கொள்ளுகிற போதுதான் அந்த பிள்ளைகள் இறைவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வளருவார்கள். திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலே நான்காவது அதிகாரத்திலே இருபதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பேதுருவும் யோவானும் யூத தலைமைச் சங்கத்தின் முன்னால் நிற்பார்கள். கடவுளை பற்றி பேசக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட பல முறை சொன்னோம். ஆனால் கடவுளை பற்றியே மக்கள்கிட்ட பேசுகிறீங்க. அதனால் நாங்கள் உங்களுக்கு கடைசி வாணி தரோம், இந்த கடவுளை பற்றி நீங்கள் மக்கள்கிட்ட பேசவே கூடாது என்று கண்டிப்பாக அந்த தலைமைச் சங்கம் அவர்களுக்கு கட்டளையிடும். அப்போது அவர்கள் என்ன நடந்தாலும் நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எடுத்துரைக்காமல் இருக்க எங்களால் முடியாது. அதான் இறை அனுபவம். அந்த அனுபவத்தை எங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, கடவுளை பற்றி நாங்கள் இந்த மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்போம். திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலே பதினாலாவது அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால், லிஸ்திரா என்ற அந்த பகுதியிலே பவுலும் பர்னபாவும் கடவுளை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்போது மக்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்களை பார்த்து சொல்லுவார்கள். திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலே பதினான்காவது அதிகாரத்திலே பதினொன்றாவது வசனத்திலே, தெய்வங்கள் மனித உறவில் இறங்கி நம்மிடம் வந்திருக்கின்றன. தெய்வங்கள் மனித உருவில் இறங்கி நம்மிடம் வந்திருக்கின்றன. இறை வார்த்தையை, இறை அனுபவத்தை உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுகிற போது நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தெய்வங்களாகிறீர்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். எப்ப தெய்வம் ஆகிறாங்க? அவர்கள் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை, அவர்கள் அனுபவித்த இறைவனை தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற போது, கற்றுக் கொடுக்கிற போது அவர்கள் பிள்ளைகளுக்கு தெய்வங்களாக மாறுகிறார்கள். அருளப்ப நற்செய்தியிலே பத்தாவது அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இறை வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இறை வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கிற போது, இறை அனுபவத்தை பகிர்கிற போது நீங்கள் தெய்வங்களாக இருக்கிறீர்கள். அந்த அனுபவத்தை உங்களுடைய பிள்ளைகள் கேட்கின்ற போது, பெற்றுக்கொள்கிற போது அவர்களும் தெய்வங்களாக மாறுகிறார்கள் என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. இறை வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள். புனித சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் கடிதத்திலே ஒன்பதாவது அதிகாரத்திலே பதினாறு பதினேழு அந்த வசனங்களை நான் இப்படி இப்படி எழுதியிருக்கிறார். இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. கடவுளை பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. நற்செய்தியை நான் அறிவிக்க விடாவி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. என்னுடைய அனுபவத்தை, நான் பெற்றுக்கொண்ட இறைவனை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளாவிட்டால் அது எனக்கு கேடு என்கிறார். தொடர்ந்து வாசிக்கிறோம். நானாக விரும்பாவிட்டாலும் இதை செய்யக்கூடிய பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதான் உங்களுக்கு இருக்குது. நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் நீங்கள் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக எடுத்துரைக்க வேண்டும். அதைத்தான் இயேசுனார் செய்தார். அப்படி நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற போது, எடுத்து சொல்லுகிற போது நீங்கள் தெய்வங்களாக மாறுகிறீர்கள். அந்த இறை அனுபவத்தை கேட்கின்ற உங்களுடைய பிள்ளைகளும் தெய்வத்திற்கு சமமான பிள்ளைகளாக மாறுகிறார்கள். தெய்வீக குழந்தைகளாக வளருகிறார்கள். இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாக வளருகிறார்கள். சபை உரையாடல் புத்தகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கடவுள் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவர்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார். உங்களுடைய இறை அனுபவத்தை, நீங்கள் பெற்றுக்கொண்ட கடவுளை, நீங்கள் உணர்ந்த கடவுளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இன்னும் சிறப்பாக நேரம் ஒதுக்கி உங்களுடைய அனுபவத்தை, இறை அனுபவத்தை உங்களுடைய பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் கடவுளுக்கு ஏற்ற, கடவுளுக்கு விருப்பமுள்ள பிள்ளைகளாக மாறி ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் பெற்ற பிள்ளைகளாக என்னாலும் வளருவார்கள்.